நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுடைய ஒற்றை அறிவிப்பு, அதாவது நம்முடைய பிரதமர் Modi அவர்களுடைய ஒற்றை அறிவிப்பு இப்போ China வை வந்து கதிகலங்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். China வுடைய கனவையே வந்து தவிடு பொடியாக்கியிருக்காங்க India. இந்தியாவுடைய கனவு பலித்தது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமான ஆஃபரை கொடுத்து தாம் பக்கம் இழுத்திருக்காங்க India. இதை பற்றிய முக்கியமான செய்தியை நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல இலங்கை சம்பந்தமாக India எடுத்திருக்க முடிவும் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுத்திருக்காங்க இலங்கை. அதை பற்றிய தகவலை நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து கடைசியாக பாத்தீங்க அப்படின்னா ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய செக் ஒன்று வச்சிருக்காங்க. இதனால போர் வந்து தீவிரமடையுது. இதை பற்றிய தகவலையும் தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வங்கதேச மக்களுக்கு இ மெடிக்கல் விசா வசதியை தொடங்கவும் அந்த நாட்டுடைய ரங்பூர்ல புதிய தூதரகத்தை திறக்கவும் India வந்து முடிவு செஞ்சிருக்காங்க. இதை கேட்டு இப்போ சீனா ஆடி போயிருக்காங்க. இரண்டு நாள் பயணமாக India வந்துள்ள வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா பிரதமர் Narendra Modi அவர்களை டெல்லியில இருக்கும் ஹைதராபாத் இல்லத்துல சந்திச்சு பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்கிறாரு. இதன் தொடர்ச்சியாக இரண்டு நாட்டு அமைச்சர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் பங்கேற்ற ஆலோசனை கூட்டமும் நடைபெற்றது. இதுல இரண்டு நாடுகளுக்கிடையே பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயிருக்கு. அதுக்கப்புறமா இரண்டு தலைவர்களும் செய்தியாளர்களை கூட்டாக சந்திச்சிருக்காங்க. அப்போது பேசிய பிரதமர் Narendra Modi அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை, இந்தியாவுடைய கிழக்கு நாடுகளுக்கான செயல் கொள்கை, விஷன் சாகர், இந்தோ பசிபிக் தொலைநோக்கு பார்வை ஆகியவற்றின் சங்கமத்துல வங்கதேசம் அமைஞ்சிருக்கு. கடந்த ஒரு வருஷத்துல மக்கள் நலன் சார்ந்த பல முக்கிய திட்டங்களை நாங்கள் ஒன்றாக சேர்ந்து நிறைவேற்றி இருக்கிறோம். இரண்டு நாடுகளுக்கும் இடையே இந்திய ரூபாயில வர்த்தகம் தொடங்கி இருக்கு. இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே கங்கை நதியில் இருக்கும் உலகின் மிக நீளமான ஆற்று பயணத்துக்கான திட்டம் வெற்றிகரமாக முடிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான முதல் எல்லை தாண்டிய நட்புறவு குழாய் திட்டம் மூலம் நிறைவடைஞ்சிருக்கு. நேபாளத்திலிருந்து வங்கதேசத்துக்கு இந்திய கிரிட் மூலம் மின்சாரம் ஏற்றுமதி செய்வது அப்படிங்கிறது எரிசக்தி துறையில பிராந்திய ஒத்துழைப்பின் மிக சிறந்த எடுத்துக்காட்டு. இவ்வளவு பெரிய முயற்சியை ஒரு வருஷத்துல பல பகுதிகளில் செயல்படுத்துவது இரண்டு நாட்டு உறவுகளுடைய வேகத்தையும் அளவையும் பிரதிபலிக்குது. வங்கதேசத்திலிருந்து இந்தியாவுக்கு மருத்துவ சிகிச்சைக்காக வருபவங்களுக்கு இ மெடிக்கல் விசா வசதியை India வந்து தொடங்கியிருக்காங்க. வங்கதேசத்துடைய வடமேற்கு பகுதி மக்களின் வசதிக்காக ரங்பூர்ல புதிய துணை தூதரகத்தை வந்து திறக்கிறதுக்காக நாங்கள் முன்முயற்சியை வந்து எடுத்திருக்கிறோம். வங்கதேசம் இந்தியாவுடைய மிகப்பெரிய வளர்ச்சி பங்காளியாகும். வங்கதேசத்துடனான உறவுகளுக்கு நாம் அதிக முன்னுரிமை அளிக்கிறோம். அதாவது இணைப்பு, வர்த்தகம் மற்றும் ஒத்துழைப்பு ஆகியவை இரு நாடுகளுடைய மையமாக இருக்கு அப்படின்னு பிரதமர் Narendra Modi அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதே போல கடந்த பத்து வருஷங்கள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுக்கு முன்பு இருந்த இணைப்பை மீட்டெடுத்திருக்கிறோம். இப்போது டிஜிட்டல் மற்றும் எரிசக்தி இணைப்புல இன்னும் அதிக கவனம் செலுத்துவோம். இது இரண்டு நாடுகளுடைய பொருளாதாரத்தை விரைவுபடுத்தும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு கங்கை நீர் ஒப்பந்தத்தை புதுப்பித்தல் தொடர்பான தொழில்நுட்ப அளவிலான பேச்சுவார்த்தைகளை தொடங்க முடிவு செஞ்சிருக்கிறோம். வங்கதேசத்தில் இருக்கும் தீஸ்தா நதியின் பாதுகாப்பு மற்றும் மேலாண்மைக்காக தொழில்நுட்ப குழு விரைவில் அந்த நாட்டுக்கு செல்ல இருக்கு அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் நம்முடைய பாதுகாப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்த பாதுகாப்பு உற்பத்தி முதல் ஆயுத படைகளின் நவீனமயக்கல் வரைக்கும் விரிவான விவாதங்களை வந்து நாங்கள் நடத்தினோம். பயங்கரவாத எதிர்ப்பு, அடிப்படைவாதம் மற்றும் எல்லையை அமைதியான முறையில் நிர்வகிப்பது ஆகியவற்றில் ஒத்துழைப்பை வலுப்படுத்த முடிவு செஞ்சிருக்கிறோம். India மற்றும் வங்கதேசம் இடையே டி டுவெண்டி உலகக்கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போட்டி இன்னைக்கு நடைபெற இருக்கு.
இரண்டு அணிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னும் பிரதமர் Narendra Modi அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல நம்முடைய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீப் ஜெய்ஸ்வால் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான நட்பு வந்து மேலும் ஆழமடைகிறது. வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனாவை ஹைதராபாத் இல்லத்துல இருதரப்பு விவாதங்களுக்கு முன்னதாக பிரதமர் Modi அவர்கள் அன்புடன் வரவேற்றாரு. இரண்டு தலைவர்களும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பத்து முறை சந்திச்சிருக்காங்க. இது இரண்டு தரப்பு உறவுல முன்னோடி இல்லாத மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இந்த பேச்சுவார்த்தையை அடுத்து இரண்டு தரப்பிலையும் பல துறைகளில் ஒத்துழைப்புக்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அதே போல ஷேக் ஹசீனா அவர்களை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் நேற்று சந்திச்சு பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்கிறாரு. இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவுல என்ன போட்டிருக்கிறார்னா, வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனாவை சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி. அவருடைய இந்திய பயணம் நமது நெருங்கிய மற்றும் நிலையான உறவுகளை அடிகோடிட்டு காட்டுது. இரண்டு நாடுகளுக்கு இடையிலான சிறப்பு உறவை மேலும் மேம்படுத்துவதற்கான அவருடைய வழிகாட்டுதல் பாராட்டுக்குரியது அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. மக்களவை தேர்தலுக்கு அப்புறம் புதிய அரசு அமைஞ்சதுக்கு அப்புறம் வெளிநாட்டு தலைவர் ஒருவர் மேற்கொள்ளும் முதல் இருதரப்பு அரசு முறை பயணம் இதுவாகும். ஜூன் ஒன்பதுல குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடந்த பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்ட இந்தியாவுடைய அண்டை நாடுகளைச் சேர்ந்த ஏழு தலைவர்கள்ல ஹசீனாவும் ஒருவர். கடந்த அஞ்சு ஆண்டுகளில் இந்திய பிரதமர் Narendra Modi யும் வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனாவும் பத்து முறை இதுவரைக்கும் சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. அதே போல இதை தொடர்ந்தே பாத்தீங்கன்னா இரண்டு தலைவர்களும் செய்தியாளர்களை சந்திச்சாங்கன்னு சொன்னோம் இல்லையா? அப்போது வங்கதேசத்துடைய பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்கள் என்ன சொன்னார்னா, வங்கதேசத்துடைய பன்னெண்டாவது நாடாளுமன்ற தேர்தல் கடந்த ஜனவரியில நடந்து முடிந்து எங்களுடைய புதிய அரசு அமைஞ்சதுக்கு அப்புறம் நான் மேற்கொள்ளும் முதல் இருதரப்பு பயணம் இதுவாகும். India வந்து எங்களுக்கு முக்கிய அண்டை நாடு, நம்பகமான நட்பு நாடு அப்படின்னும் பிராந்திய பங்குதாரர் அப்படின்னு அவர் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறாரு. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னாம் ஆண்டு எங்கள் விடுதலை போரின் போது பிறந்தது இந்தியாவுடனான எங்கள் உறவு. இந்தியாவுடனான உறவின் உன்னதத்தை வங்கதேசம் பெரிதும் மதிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னாம் ஆண்டு நடைபெற்ற வங்கதேச விடுதலை போர்ல உயிர் தியாகம் செஞ்ச இந்திய மாவீரர்களுக்கு நான் வீர வணக்கம் செலுத்துகிறேன். நம்முடைய இரண்டு நாடுகளுடைய நட்புறவை மேலும் வலுப்படுத்த பிரதமர் Narendra Modi அவர்கள் வங்கதேசத்துக்கு வருகை தருமாறு அழைப்பு விடுக்கிறேன் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. சரிடா, இதுக்கும் சீனாவுக்கும் என்னடா சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். வங்கதேசத்துடைய பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து இந்தியாவுக்கு வந்தது வந்து ஒரு சாதாரண ஒரு பயணம் தான் அப்படின்னு நீங்களாம் நினைக்கலாம். இல்ல நண்பர்களே, வங்கதேசத்துடைய பிரதமர் இந்தியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி சீனாவுக்கு போற பிளான்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அதெல்லாம் ஒத்தி வச்சுட்டு முதல் பயணமாக இந்தியாவுக்கு வந்திருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம இதுக்கு பின்னாடி ஒரு மிக முக்கியமான விஷயம் இருக்கு. அதாவது நம்ம சில நாட்களுக்கு முன்னாடி தீஸ்தா நதி பத்தி பேசியிருந்தோம். இதுக்கு வந்து சீனா வந்து மீண்டும் மீண்டும் வந்து வங்கதேசத்துடைய மண்டை வந்து கழுவிட்டு இருந்துச்சு அப்படின்னு. ஆனா வங்கதேசம் பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய நட்பு கெட்டுவிடக்கூடாது அப்படிங்கறக்காக சீனாவுக்கு எந்த ஒரு உறுதியையும் கொடுக்கல. அந்த வகையில தான் இந்த தீஸ்தா நதியை ஒப்பந்தத்தை வந்து India கைப்பற்றுவதற்கு பல முனைகள்ல போராடிட்டு வர்றாங்க. அப்படி இந்தியாவுக்கு ஆதரவாக வங்கதேசம் வந்து அந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டாங்க. இரண்டு நாடுகளுக்கு இடையே ஒப்பந்தம் நடந்துச்சுன்னா சீனாவுடைய கனவுல India மண்ணள்ளி போட்டுருச்சு அப்படின்னே தான் நம்ம சொல்லணும். அது விரைவில் நடக்கணும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, நம்முடைய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் இலங்கை போயிருந்தாரு. இலங்கையில் அந்த நாட்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே உள்ளிட்ட தலைவர்களை ஜெய்சங்கர் அவர்கள் சந்திச்சு ஆலோசனை நடத்தினார். இந்த சந்திப்புகளில் இருதரப்பு உறவுகள், இலங்கையில இந்திய முதலீடு, மீனவர்கள் பிரச்சனை உள்ளிட்டவை குறித்து விவாதிக்கப்பட்டதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்குது. இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நம்முடைய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் சந்திச்சு ஆலோசனை நடத்தினாங்க. இலங்கையில ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் நிலையில இந்த சந்திப்பு நடைபெற்றது. மேலும் தமிழ்நாட்டு மீனவர்கள் விவகாரம், இலங்கையில இந்திய நிறுவனங்களுடைய முதலீடு உள்ளிட்டவை தொடர்பாகவும் இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் ஜெய்சங்கர் அவர்கள் ஆலோசனை நடத்தியதாக தகவல் வெளியாயிருக்கு. பிரதமர் Narendra Modi அவர்கள் வரும் ஆகஸ்ட் மாதம் இலங்கை செல்ல இருக்கிறாரு. மூணாவது முறை பிரதமரானதுக்கு அப்புறம் இலங்கைக்கு முதல் முறையாக Narendra Modi அவர்கள் பயணம் மேற்கொள்ள இருக்காங்க. பிரதமர் Narendra Modi அவர்களுடைய இலங்கை பயணத்துக்கான முன்னேற்பாடுகள் குறித்தும் இலங்கை அரசுடன் மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் ஆலோசனையை மேற்கொண்டிருக்கிறாரு. ஜெய்சங்கருடைய இலங்கை விஜயத்தின் போது இந்திய இலங்கை உறவுகளில் மூன்று மைல்கல்கள் எட்டப்பட்டிருக்கு. இந்திய வீடமைப்பு திட்டத்தின் கீழ் கண்டி, நுவரேலியா, மாத்தளை ஆகிய மாவட்டங்களில் நூத்தி ஆறு வீடுகளுக்கான நினைவு படிகங்களை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே மற்றும் ஜெய்சங்கர் கூட்டாக இணைஞ்சு நிகழ்நிலை ஊடாக திறந்து வச்சாங்க. கொழும்பு, திரிகோணமலை ஆகிய நகர்களில் இருக்கும் மாதிரி கிராமத்திலேயும் இருபத்தி நாலு வீடுகள் மெய்நிகர் ஊடாக பயனாளிகளிடம் கையளிக்கப்பட்டது. ஆறு மில்லியன் டாலர் இந்திய நிதியுதவியுடன் இலங்கையில கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மையத்தை உத்தியோகபூர்வமாக ஆரம்பிப்பதை குறிக்கும் நினைவு படிகம் திறக்கப்பட்டிருக்கு. கொழும்புல இருக்கும் கடற்படை தலைமையகத்துல ஒரு மையம், ஹம்பன்தோட்டால துணை மையம், காலி, அருகம்பே, மட்டக்களப்பு, திரிகோணமலை, கல்லாறு, பருத்தித்துறை, முள்ளிக்குளம் ஆகிய பிரதேசங்களின் ஆளில்லா கட்டுப்பாட்டு மையங்களும் அடங்கும். இந்த நிலையில தான் இந்தியாவுக்கு வந்து ஒரு இன்ப அதிர்ச்சி ஒன்றா இலங்கை வந்து கொடுத்திருக்காங்க. அதாவது இலங்கையுடைய மத்திய வங்கி இருக்கு இல்லையா, இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுடைய முதல் காலாண்டுல இந்தியாவுடைய மத்திய வங்கிக்கு இருநூத்தி இருபத்தஞ்சு மில்லியன் அமெரிக்க டாலர்களை திருப்பி செலுத்தியுள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவல் தெரிவிக்குது. இதன்படி இதுவரைக்கும் இரண்டு தவணைகளாக இலங்கையுடைய மத்திய வங்கி வந்து இந்திய மத்திய வங்கிக்கு முன்னூத்தி எழுபத்தஞ்சு மில்லியன் டாலர்களை திருப்பி செலுத்தியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர்ல இந்திய மத்திய வங்கியிடமிருந்து இலங்கையுடைய மத்திய வங்கி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஒரு மில்லியன் டாலர் கடனை பெற இலங்கையுடைய திரைசேரி உத்தரவாதத்தை வழங்கியிருந்தது. இந்த நிலையில தான் அதிகாரப்பூர்வ தகவலின்படி இந்திய மத்திய வங்கிக்கு செலுத்த வேண்டிய கடன் கடந்த டிசம்பர் மாதத்துல ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒன்னு மில்லியன் டாலராக இருந்துச்சு. இதற்கிடையில தான் கடன் தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மார்ச் மாத இறுதிக்குள்ள ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஆறு மில்லியன் டாலராக குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா கடந்த இரண்டு வருஷத்துக்கு மேலாக உக்ரைன் ரஷ்ய போர் நீடிச்சிட்டு வருது. இந்த நிலையில உக்ரைனுக்கு நேட்டோ வந்து புதிய ஆயுதங்களை வழங்கியிருக்கு. போர் வந்து விரைவில் முடிவுக்கு வர வேண்டும் அப்படின்னு உலக நாடுகள் குரல் கொடுத்துட்டு வரும் நிலையில இந்த ஆயுத சப்ளை விவாதங்களை கிளப்பியிருக்கு. சோவியத் ரஷ்யா இருந்த காலத்துல அதுக்கு எதிராக உருவாக்கப்பட்டதுதான் நேட்டோ. ரஷ்யா கூட அப்போது பல நாடுகள் இணைஞ்சிருந்தாங்க. அதனால இதை தடுக்கும் நோக்கத்திலையும் தங்களுக்கு புதிய ராணுவ கூட்டாளிகளை உருவாக்கும் நோக்கத்திலையும் அமெரிக்கா வந்து நேட்டோவை உருவாக்குச்சு. ஆனா சோவியத் வீழ்ந்து ஏறத்தாழ முப்பத்தஞ்சு ஆண்டுகள் ஆனதுக்கு அப்புறமும் இன்னமும் நேட்டோ வந்து கலைக்கப்படலை. அதே போல முன்னாள் சோவியத் நாடுகளை நேட்டோ வந்து தனக்குள்ள இழுத்துட்டு வருது. இது ரஷ்யாவுக்கு பெரும் தலைவலியை உருவாக்கிடுச்சு. அமெரிக்காவுடைய நேட்டோ படைகள் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி உக்ரைன் பக்கம் வந்துச்சு. உக்ரைன் வந்து ரஷ்யாவுடைய அண்டை நாடு. இந்த நாட்டை நேட்டோவில் இணைச்சிட்டாங்கன்னா அந்த நாட்டுடைய எல்லையில அமெரிக்கா வந்து படைகளை நிறுத்தி கொள்ளலாம். இது ரஷ்யாவுடைய இறையாண்மைக்கு புதிய நெருக்கடி வந்து ஏற்படுத்திடும். அதனாலதான் இது குறித்து ஏற்கனவே புட்டின் எச்சரிக்கை விடுத்திருந்தாரு.
இந்த எச்சரிக்கையை மீறி உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி நேட்டோவில் இணைய ஒப்புக்கொண்டாரு. இந்த புள்ளி தான் ரஷ்ய உக்ரைன் போருக்கான தொடக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தொடங்கிய இந்த போர் அடுத்த ஆறு மாதங்கள்ல முடிவடைஞ்சிடும் அப்படின்னு ரஷ்யா நம்பினாங்க. ஆனா அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் சேர்ந்து உக்ரைனுக்கு ஏராளமான ஆயுத உதவிகளை செஞ்சாங்க. இதனால இரண்டு ஆண்டுகளுக்கு மேல போர் நீடிச்சிட்டு வருது. அதே போல ரஷ்யாவுக்கு வடகொரியா ஆயுத உதவி செய்வதாக சர்வதேச அளவுல குற்றச்சாட்டுகள் கிளம்புச்சு. ஆனாலும் இதை இரண்டு நாடுகளும் மறுத்திருக்காங்க. இருந்தாலும் கடந்த பத்தொன்பதாம் தேதி வடகொரியாவுக்கும் இருபதாம் தேதி வியட்நாமுக்கும் ரஷ்ய அதிபர் புட்டின் சென்றிருப்பது சர்வதேச நாடுகள் மத்தியில சலசலப்பை கிளப்பியிருக்கு. சூழல் இப்படி இருக்கையில தான் தற்போது உக்ரைனுக்கு அதிநவீன பாதுகாப்பு ஆயுதங்களை நேட்டோ நாடுகள் கொடுக்க முன் வந்திருக்காங்க. உக்ரைனை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய தலைநகர் மற்றும் முக்கிய பகுதிகளை காப்பாற்றுவதற்கு அது ஏவுகணை தடுப்பு அமைப்பை பயன்படுத்திட்டு வருது. இருந்தாலும் ரஷ்யா வந்து சூப்பர் சோனிக் ஏவுகணையை பயன்படுத்த தொடங்கியிருக்காங்க. இந்த வகை ஏவுகணைகளுடைய தாக்குதலை தடுப்பது சற்று சிரமம். அதனால இது தொடர்பாக நேட்டோ நாடுகளிடம் உக்ரைன் வந்து உதவியை கோரியிருந்தாங்க. இதன் தொடர்ச்சியாக தான் தற்போது டென்மார்க், நெதர்லாந்து, ருமேனியா மற்றும் நார்வே உள்ளிட்ட நாடுகள் அதிநவீன வான் பாதுகாப்பு ஆயுதங்களை வந்து உக்ரைனுக்கு வழங்க முன் வந்திருக்காங்க. அதாவது பேட்ரியாட் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த வான் பாதுகாப்பு ஆயுதம் சூப்பர் சோனிக் போன்ற சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை இடையில வழிமறித்து தாக்கி அளிக்கும் திறன் கொண்டதாகும். முதல் கட்டமாக நெதர்லாந்து வந்து தன்னுடைய சார்பாக ஆயுதங்களை உக்ரைனுக்கு கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே அமெரிக்கா மட்டும் தனிப்பட்ட முறையில் இதுவரைக்கும் பதினாறாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு மனிதாபிமான உதவியாகவும் இருபத்தி நாலாயிரம் கோடி வந்து வளர்ச்சி நிதி அப்படிங்கிற பெயர்லையும் ஒன்று புள்ளி ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் நேரடி உதவியாகவும் உக்ரைனுக்கு வழங்கியிருக்காங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் ரஷ்யாவுக்கு செக் வைக்கும் விதமாக உக்ரைனுக்கு ஆயுதங்களை அள்ளி கொடுக்குறாங்க நேட்டோ நாடுகள். இதனால தீவிரமடையுது போர் அப்படின்னு பல வல்லுநர்களும் சொல்றாங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.